சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் சிவப்பரிசியை பயன்படுத்தி ஒரு லட்டு பண்ண போகிறோம். இது ப்ரோடீன் ரிச்சான ஒரு லட்டுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கு முதல் கொண்டு ஹேர், அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல சத்து மிக்க லட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட் ப்ரௌன் ஆகணும். இதை வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பை நல்லா கழுவி காய வச்சுருங்க. தோட்டத்தில் விளைஞ்சதாக இருந்துன்னா நீங்கள் அப்படியே போடலாம். இப்போ பொட்டுக்கடலை ஏலக்காய் போடுறோம். இதையும் போட்டு லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். அந்த பொட்டுக்கடலையில் கிறிஸ்பினஸ் வந்தால் போதும், ஏன்னா ஆல்ரெடி ரோஸ்டட் தான். இதில் முழு ஏலக்காய் போடலன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம் அரைக்கும்போது. இதெல்லாமே நம்ம ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் போட்டிருக்கிறது ஆளி விதை, அதாவது ஃப்ளாக்ஸீடுன்னு சொல்லுவோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ரோஸ்ட் ஆகிடும், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே. நீங்கள் ரோஸ்ட் பண்ணாமையும் போடலாம். ரோஸ்ட் பண்ணாமல் போடும்போது ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கும்போது மேபி கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி போடுறது நல்லது தான். ஸோ உங்களுக்கு ஃப்ளாக்ஸீடு மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நான் ரவை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் நெய் போட்டுட்டு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இந்த ரவை எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லட்டில் ஏதாவது மாய்ஸ்டர் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஏதாவது லைட்டாக வெட்டாக இருந்துச்சுன்னா இது வந்து அப்படியே பிடிச்சி வச்சுக்கோ. அப்படிங்கும்போது லட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால தான் நம்ம ரவை போடுறோம். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எள்ளு வந்து பார்த்திங்கன்னா 1 கப் எடுத்துக்கலாம். எள்ளில் அயன் கால்சியம் இருக்குது. அதனால குழந்தைகளுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கும் நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது கருப்பு எள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கருப்பு எள்ளை நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இன்கேஸ் இது இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம். இதையுமே போட்டு ஆற வச்சிடலாம். இப்போது இது வந்து Red Rice. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிட்டேன், காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு பேனில் போட்டுட்டு நம்ம எப்படி வந்து நம்ம பாப்கார்ன் பண்ணுவோம் அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். மூடி வச்சுட்டு அப்பப்போ நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இதுக்கெல்லாம் நெய்யெல்லாம் தேவையே இல்லை. இது ரோஸ்ட் பண்ணுறதுலையே நல்லா குக் ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், எல்லா அரிசியுமே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் B12 இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சத்தானது. ஸோ ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுட்டு முதல்ல அந்த சிகப்பு அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியம். எல்லாத்தோட சேர்ந்து அரைச்சதுன்னா இது வந்து அரைபடாது. உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம கஞ்சி கூட வைக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா எள், பொட்டுக்கடலை, மற்ற எல்லா பொருட்களையுமே போட்டுட்டு நம்ம இதையும் அரைக்கணும்.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாது. இதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை அது 1 கப் போட்டுக்கலாம். இதை பிடிச்சி பாருங்கள், போட்டு அரைச்சதுக்கப்புறமா பிடிச்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக பிடிக்க வரும். இன்னொரு சுற்று விட்டிங்க அப்படின்னா நமக்கு நெய்யே தேவையில்லை. தேவைப்பட்ட நல்ல சூடான நெய் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரேடியாக நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னாலும் அந்த லட்டு வந்து வலுவலுன்னு ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணுங்கள். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் துருவன தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் நல்லாயிருக்கும். நிலக்கடலை எல்லாமே வந்து பாதாம் முந்திரி எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ நல்லா வந்து டைட்டான லட்டாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது, எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடு தான். நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks ன்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைகளுக்கு சாக்லேட்டுக்கு இணையான ஒரு சாக்லேட்டை விட அதிக சத்து உள்ளதுன்னு சொல்லலாம். சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா சிம்பிளாக ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.